நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய குரு பகவானோட வக்ர பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு அருள் இருந்தால் தான் நமக்கு திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வக்ரகாலம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. அக்டோபர் மாதம் ஒம்போதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் சொல்லப்போனால் நூற்றி பத்தொம்போது நாள் குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறாரு. அதுவும் ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலையும் கிருத்திகை நட்சத்திரத்திலையும் வக்கரம் அடைய போகிறாரு. நேயர்கள் எல்லாருமே நினைக்கலாம், குரு பெயர்ச்சியாயே எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ குரு வக்ரம்னு வேற சொல்கிறீங்க, அதனால் எங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பலரும் யோசிச்சுட்டு இருப்போம். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. குரு வக்கரம் அப்படின்னாலே சூரியனோட பார்வையிலிருந்து மறையிறது தான் குரு வக்கரம். அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பகவானும் வக்கரமடைய போறாரு. சனி பகவான் அப்படின்னாலே தர்ம கர்மாதிபதி, தர்மத்துக்காக துணை நிற்கக்கூடியவர். இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ள குரு வக்கரமும் சனி வக்கர நிவர்த்தியும் நமக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோம். வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் சுபகிரகமாக இருக்கிறாரு. ஏன்னா ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி குரு பகவான். தன பஞ்சமாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியாகவும் இருக்கிறாரு குரு பகவான். அதோடு செவ்வாய் அப்படிங்கிறவர் குரு பகவானுக்கு நெருங்கிய நட்பு கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எந்த இடத்துல இருக்கிறாரு குரு பகவான் அப்படின்னு பார்த்தா ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு அதிபதியாகவும் குரு பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வையும் உங்க ராசிக்கு சிறப்பாக இருக்கு. அப்பேற்பட்ட குரு வக்கரமாகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சற்று பலவீனம்தான். ஏன்னா குரு பகவான் வக்ர காலத்தில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அப்படி என்னென்ன விஷயத்துலலாம் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னா, முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அது பணம். பணத்தை கையாளுறவங்க, பேங்க்கு கேஷியர் இருக்கிறவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போகும் பொழுது இதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா பணம் அப்படிங்கிறது களவு போகிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது.
வயதானவர்கள்லாம் பணம் எடுக்க பேங்குக்கு போகும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது பேரன் பேத்திகளையோ அழைச்சிக்கிட்டு போகிறது தான் நல்லது. வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். அப்போ யாருக்கும் வாக்கு கொடுக்கும் பொழுது கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தேவையற்ற விவாதங்களை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். ஒரு வேளை உன்னால் முடியும் அப்படின்னா செய்யலாம், முடியாது அப்படின்னா என்னால் முடியாது நீங்களே செஞ்சுக்குங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். தேவையற்ற விவாதங்கள் எல்லாம் தவிர்த்துக்குங்க. தேவையற்ற விவாதங்கள்னா என்ன? ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, நடுவில் நாம் போய் ஒரு நாட்டாம கருத்தை சொல்லுவோம், நமக்குன்னு இருக்கிற ஒரு கருத்தை சொல்லுவோம். அப்படி தேவையில்லாத விஷயத்துலலாம் கண்டுக்காமல் விலகி வர்றது தான் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. குடும்பத்துலேயும் சரி தொழில்லையும் சரி விவாதத்தை தவிர்த்துக்குங்க. வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்காமல் இருக்கிறது தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. இந்த குரு வக்ர காலத்தில் ஐந்தாம் வீட்டுக்கு குரு பகவான் தான் அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளும் வரும். நம்மள்கிட்ட பணம் இருக்கா இல்லையான்னு குழந்தைங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க கேட்டதை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணத்தோடு இருப்பாங்க. அதனால் ஒரு சில நேரத்தில் நம்மளை நம்ம வந்து கண்டிப்பாக நடந்துப்போம் பிள்ளைங்க கிட்ட. அப்படி கண்டிப்பாக நடந்துக்கும் போது அவங்களுக்கு பல விதமான செயல்களில் தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாததெல்லாம் வரும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை அன்போடு அரவணைப்போடு நம்ம அவங்கள்ட்ட உட்காந்து பேசி அதை புரிய வைக்கிறது தான் நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள்லாம் தினசரி நம்ம பிள்ளைங்க வந்து பள்ளிக்கு போகிறாங்களா அப்படின்னு பள்ளிக்கு சென்று ஆசிரியர்களிடத்துலையும் கேட்கலாம். இல்லை அவர்கள் மீது கூடுதல் கண்காணிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். இல்லைன்னா பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சிட்டு வேற எங்கேயாவது சுற்றக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைங்கள்லாம் கல்வியை தவிர மற்ற விஷயங்கள்ல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது வரும் கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம். குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பலம் இழக்கிறாரு. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சனி வந்து பலம் அடைகிறாரு. அப்போ சனி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னாலே அது அஷ்டம சனியில் பாதி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நான்காம் வீட்டில் சனியும் பலம் அடைகிறாரு. ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக குரு பகவான் வந்து வக்ர இயக்கத்திலையும் இருக்கிறாரு. அதே மாதிரி நான்காம் வீட்டில் சனியும் பலம் அடைகிறாரு. அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான பிரச்சனைகளை இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் கொடுக்க போகிறாரு. அதனால் கூடுதல் எச்சரிக்கை அப்படிங்கிறது தேவைப்படும் உங்களுக்கு. தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியம், மனைவி குழந்தைகள் வழியில் செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது போல சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சனி பகவான் அப்படிங்கிறவர் தர்மகர்மாதிபதி. நேர்மையாக எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி குறுக்கு வழியில் செல்லுறது, குறுக்கு வழியில் பணம் வர்றது, இது எல்லாத்தையுமே இந்த நேரத்தில் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கணும். இல்லைன்னா பெரிய அளவில் பண இழப்பு அப்படிங்கிறது உண்டு. எந்த காரியமாக இருந்தாலும் நாம் உண்டு, நம்ம வேலையுண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையீடு அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. பதினொன்றில் வளக்கூடிய குருவின் பார்வையால் மனக்கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். மனக்கஷ்டம் இருந்தாலும் பணக்கஷ்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்காது. காசு பணத்துக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்தில் சிக்கனமாக தான் இருக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். உங்களிடம் இதுவரைக்கும் கடன் வாங்கி கொடுக்காதவர்கள்லாம் இந்த சமயத்தில் கொடுக்க போகிறாங்க. வரவே வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் இனிமேல் வந்து சேரும் உங்களுக்கு. இதே மாதிரி தொழில் மூலம் உங்களுக்கு திடீர் லாபம் அப்படிங்கிறது உண்டு. மாத ஊதியம் பெறக்கூடியவங்களுக்கெல்லாம் திடீரென ரெண்டு மூணு மடங்கு சம்பளம் அப்படிங்கிறது உயரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமர போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் நல்ல வேலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தீங்களாலோ அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருந்தாலோ இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சிலாம் இந்த குரு வக்கர காலகட்டத்தில் உண்டு. வீடு, நிலம், இடம் வாங்கும் பொழுதெல்லாம் அதோட தாய்ப்பத்திரம் அப்படிங்கிறது சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை பார்த்துட்டு அதன் பிறகு வாங்குங்க. ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம். தூக்கம் காரணமாக பல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். தொழிலாக இருந்தாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, அகல கால் வைக்காமல் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அகல கால் வச்சுட்டு கடைசியில் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்க. காயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தந்தையாரோடு உறவில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்குங்க. வாக்குவாதம் அப்படிங்கிறது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சண்டைக்கு செல்லுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. யார் மனதையும் புண்படுத்தும்படி பேச வேண்டாம். யோசித்து முடிவெடுக்கணும். வாக்குல நிதானத்தை கடைபிடியுங்க. வார்த்தையை கொட்டிட்டா அள்ள முடியாது. அதனால என்ன பேசினாலும் அளந்து பேசணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் சுப செலவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மாமன் மைத்துனர் வழியிலேயோ அல்லது அத்தை வழியிலேயோ வரக்கூடிய செலவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த குரு பகவானுடைய வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றகரமான பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறாரு. அதனால் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வணங்குங்க. அவருக்கு வெற்றிலை மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. பெருமாளை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிதி நிலையில் இன்னும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி ஓரளவு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே இருக்கும்.